இடபவாகனனை இமயமலை வாசனை இடமங்கை பாகனை இன்பப் பெருக்கை நடமாடும் நாயகனை நாடுவோர் நற்கதியை திடமாக எண்ணுவோம் திருவெல்லாம் சேரவே. வழியும் பாலின் நிறம் மாறும் நீலம் கரைந்து வினைகள் பார்க்கத் தீரும் உறையும் பனியில் உலவும் ஈசன் பிறையும் நதியும் சிகை சூடிய தம்பிரானே.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி Sivananda Lahari யின் அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை காண்போம். வக்ஷஸ்தாடன சங்கயா விசலிதோ வைவஸ்வதோ நிர்ஜராஹ கோட்டீரோஜ்வல ரத்ன தீபகலிகா நீராஜனம் குர்வதே திருஷ்வா முக்திவதூஸ்தனோதி நிபிருதாஸ்லேஷம் பவானீபதே யச்சேதஸ்தவ பாத பத்மபஜனம் தஸ்யேக கிம் துர்லபம். இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். பணியும் போதெல்லாம் நின் பாதம் காண பயம் கொண்டு பதறுவான் யமனு முதைப்பட்டதை எண்ணி தினம் பணியும் தேவர் மகுட ஒளிர் மணி தீபமேற்றி மகிழ்வார் உனை வணங்கி கணிந்துன் பாதம் கண்டு பரிவோர் அடையாத செல்வம் ஏதுமுண்டோ. இதை உணர்ந்தவர் தம்மை முக்தி எனுமாது அணைவாள் அருட்கொடை கொண்டே.
இப்பாடலின் விளக்கமானது, பரமேஸ்வரா, பகவானே, எல்லா உயிர்களையும் அச்சுறுத்தும் யமனானவன் உன்னை தலை குனிந்து வணங்கும் போதெல்லாம் உன் பாதம் காணும் போது பயப்பட்டு பதறுகிறான். ஏனெனில் நீ உன் திருப்பாதத்தால் ஒரு முறை அவனை எட்டி உதைத்தாயல்லவா? அந்த பயம் இன்னும் யமனை விட்டு போன பாடில்லை. உன்னை வணங்கும் போது தேவர்களின் மணி மகுடத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் ரத்தன மணிகள் ஒளி வீசி உனக்கு தீப ஆராதனை காட்டுகின்றன. உன் பாத கமலத்தை விடாமல் பற்றி சேவை செய்யும் சிவனடியார்களை முக்தி என்னும் மாது அரவணைத்து உயரிய ஆனந்தத்தை அளிக்கிறாள் என்பதே உண்மை.
எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோர்க்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாய் அவளை, தலைவியை, தற்பரையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர், ஹர் ஹர சங்கர். முதலில் அறுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். ரணே ஜித்வா தைத்யான் அபஹ்ருத சிரஸ்த்ரைஹி கவசிபிஹி நிவ்ருத்தைஹி சண்டாம்ச திரிபுரஹர நிர்மால்ய விமுகைஹி விஷாகேந்திரோபேந்திரைஹி சசிவிஷத கர்ப்பூர சகலா விலீயந்தே மாதஹ தவ வதன தாம்பூல கபலா. களையா போர் அணிகலன் கூடி கொடிய அரக்கரை வென்று வாகை சூடி முன் உனை காணவரும் கார்த்திகேய தேவ இந்திர சேனைகளும் நின் செவ்வாய் தரித்த தாம்பூல துகள்கள் வேண்டிட களிப்புடன் கனிந்து நிற்கும் கற்பகமே கனிவாய் சிவப்பே உணர்வாயிருக்கும் உமையே உத்தமியே உலகோர் உவப்பே. உமையே உத்தமியே உலகோர் உவப்பே.
அன்னையே, அரக்கர்களை கொன்று போரில் வெற்றி வாகை சூடி வரும் கார்த்திகேயன் முதலான தேவ இந்திர சேனைகளும் முதலில் உன்னை காண ஆவலுடன் முன் நிற்ப. உன் சிவந்த தாம்பூலம் தரித்த துகள்கள் நீ மகிழ்வாய் பேசும்போது தங்களுக்கு கிடைக்காதா என ஏங்கி நிற்பார்கள். ஆனால் அவர்கள் இவ்வாறு திரிபுரம் எரித்த sivan இன் முன் நின்றதில்லையே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.